கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு முதல் பருவத்துல இருக்கக்கூடிய அறிவியல்ல உள்ள பயிற்சி நூல் புத்தகத்துல உள்ள ஐந்தாவது பக்கத்தில் உள்ள கேள்விகளுக்கு பதிலளிக்க போறோம். அதே மாதிரி ஆறாவது பக்கத்துல உள்ள கேள்விகளுக்கும் பதிலளிக்க போறோம். பதிலளிக்கலாமா? முதல்ல குழுவில் பொருந்தாத ஒன்றிற்கு மட்டும் டிக் செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த நாலு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்களா, இதுல பொருந்தாததுக்கு மட்டும் நாம இந்த மாதிரி டிக் செய்யணும். சரியா? இப்போ இது வந்து மேலெண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி, மூளை, கீழ்த்தாடை சுரப்பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எது பொருந்தாததுன்னா மூளை தான். சரியா? எதுக்காகனா இது எல்லாமே உமிழ்நீர் சுரப்பிகள். சரியா? மேலெண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி, கீழ்த்தாடை சுரப்பி. இந்த மூளை மட்டும் இதுல பொருந்தாதது. அதனால நாம இதுக்கு டிக் கொடுத்துக்கலாம். சரியா? அடுத்து இரண்டாவது உள்ளது பார்க்கலாம். புரதம், பெருங்குடல், கொழுப்பு, கணைய நீர். இதுல பொருந்தாதது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுல பொருந்தாதது என்னன்னா பெருங்குடல். காரணம் என்னன்னா புரதம், கொழுப்பு இது ரெண்டையும் கணைய நீர் கணைய நீர் வந்து செரிக்க வைக்கும். சரியா? இதுல பெருங்குடல் அப்படிங்கிறது செரிமான பாதை. சரியா? அதனால இந்த மூணுக்கும் தொடர்பு இருக்கு. இந்த பெருங்குடல் அப்படிங்கிறது தொடர்பு இல்லாதது. அதனால இதை நாம டிக் செஞ்சுக்கலாம். அடுத்து என்ன இருக்கு? இரத்த ஓட்ட மண்டலம், அதாவது இதயத்தின் பாகங்களை எழுதி வண்ணமிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதயத்தோட பாகங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத நாம இப்போ எழுதலாம். சரியா? இது என்னது? இதை வந்து என்ன சொல்லுவாங்க? ஆரிக்கிள் இல்லைன்னா ஏட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து எந்த பக்கம் இருக்கு? இடது பக்கம் இருக்கு. இது வலது பக்கம். இது வந்து வலது ஆரிக்கிள் இல்லைன்னா வலது ஏட்ரியம்னு சொல்லுவோம். இதை வந்து இதை வந்து இடது ஆரிக்கிள் இல்லைன்னா இடது ஏட்ரியம் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னது? இந்த கீழே இருக்க ரெண்டும் வென்ட்ரிக்கிள். சரியா? இது வந்து வலது வென்ட்ரிக்கிள், இது வந்து இடது வென்ட்ரிக்கிள். இது என்னது? இது வந்து இதயத்தோட தசைகள். சரியா? இது வந்து இதயத்தோட தசைகள். இப்போ இதை வந்து எழுதி நாம வண்ணமிடலாம். இப்போ நாம இதயத்தோட பாகங்களை எழுதலாம். இது என்னது? இடது ஏட்ரியம் அல்லது இடது ஆரிக்கிள். சரியா? இது வந்து இடது வென்ட்ரிக்கிள். இது வந்து இதய தசை. இது வந்து வலது வென்ட்ரிக்கிள். இது வந்து வலது ஆரிக்கிள் அல்லது வலது ஏட்ரியம். ஓகேவா? இப்போ இதை எழுதியாச்சு. இந்த இடத்துல நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கலர் பண்ணிக்கோங்க. நான் கலர் பண்ணி காமிக்கல, நீங்களே கலர் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து கட்டத்தில் உள்ள சொற்களை பொருத்தமான இடத்தில் நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல தமனிகள், பெரிகார்டியம், சிரைகள், இதயம் இந்த நாலு வார்த்தைகள் இருக்கு. அதை நாம இதுல கொடுத்துருக்கிறதுக்கு எது சரியானது வருமோ அதை நிரப்பணும். அதாவது கூம்பு வடிவ உறுப்பு எது அப்படின்னு பார்க்கலாம். கூம்பு வடிவ உறுப்பு இதயமா. அடுத்து இரட்டை அடுக்கு சவ்வு எது அப்படின்னா இரட்டை அடுக்கு சவ்வு பெரிகார்டியம். அடுத்து ஆக்சிஜன் ஏற்ற ரத்தம் எது அப்படின்னா தமனிகள். ஆக்சிஜன் அற்ற ரத்தம் அப்படி எதுனா சிரைகள். சரியா? இந்த மாதிரி நாம அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கட்டத்தில் நிரப்பணும். இந்த மாதிரி நிரப்பிக்கங்க. கூம்பு வடிவ உறுப்பு இதயம், இரட்டை அடுக்கு சவ்வு பெரிகார்டியம், ஆக்சிசனேற்ற ரத்தம் தமனிகள், ஆக்சிசனற்ற ரத்தம் சிரைகள். சரியா? அடுத்து ஆறாவது பக்கம் பார்க்கலாம். இதுல சரியானவற்றிற்கு டிக் குறியும் தவறானவற்றிற்கு இன்ட்டு குறியும் இடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியானதோ அதுக்கு இந்த மாதிரி ரைட் கொடுக்கணும், எது தவறானதோ அதுக்கு இன்ட்டு தவறு கொடுக்கணும். சரியா? இதுல இதயம் நான்கு அறைகளை கொண்டது. இது சரியா? சரிதான். சரியா? உம் அடுத்து இதயம் ரத்தத்தை உடல் முழுவதும் அனுப்புகிறது. இது சரியா? இதுவும் சரிதான். இதயம் தான் ரத்தத்தை வந்து உடல் முழுவதும் அனுப்புது. அடுத்து இதயம் சுவாச உறுப்பாகும். இது வந்து தவறு. சரியா? சுவாச உறுப்பு எது? நமக்கு நுரையீரல். ஓகேவா? அடுத்து இதயம் இரட்டை அடுக்கு சவ்வாலானது. இது சரியா தவறா அப்படி கேட்டிருக்காங்க. இதயம் வந்து இரட்டை அடுக்கு சவ்வால் ஆனதுதான். இது சரி. அதாவது பெரிகார்டியம் அது வந்து இரட்டை அடுக்கு சவ்வாலா இருக்கும். அந்த பெரிகார்டியம் எங்க இருக்குன்னா இதயத்துக்குள்ளதான் இருக்கும். சரியா? அதனால இது சரி. அடுத்து கழிவு நீக்க மண்டலம், அதை பார்க்கலாம். சிறுநீரகத்தின் பாகங்களை குறிக்க. சிறு கழிவு நீக்க மண்டலம் இது சிறுநீரகம். அந்த சிறுநீரகத்தோட பாகங்களை குறிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து சிறுநீர் பை, சிறுநீர் குழாய், வலது சிறுநீரகம், சிறுநீர் புறவழி, இடது சிறுநீரகம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எந்தெந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத நாம இந்த கட்டத்துல நிரப்பணும். சரியா? இது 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 வந்து இடது சிறுநீரகம், இது வந்து வலது சிறுநீரகம், இது வந்து சிறுநீர் குழாய். அடுத்து இந்த இது இருக்குல்ல, இது வந்து சிறுநீர் பை. சரியா? அடுத்து இது வந்து சிறுநீர் புறவழி. ஓகேவா? இப்போ இந்த பாகங்களை அப்படியே எழுதிக்கங்க. இடது சிறுநீரகம், வலது சிறுநீரகம், இது சிறுநீர் குழாய், இது வந்து சிறுநீர் புறவழி, இது இந்த இது சிறுநீர் புறவழி, இது வந்து சிறுநீர் பை. சரியா? நன்றி குழந்தைகளே.